வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவர் சார்ந்த கேள்வி பதில் தொடர்பான விளக்கப்பதிவு தான் இங்கு கொடுக்க இருக்கின்றோம். அவருக்கு திருமணம் மற்றும் எதிர்கால வாழ்க்கை, வேலை அமைப்புகள் எவ்வாறு இருக்கும் என்று தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டார். அது சார்ந்த விளக்கம் தர இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம் மற்றும் தசாபுத்தி அமைப்புகள் சார்ந்து அவருக்கான பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு நவாம்சம் சார்ந்து பலன்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கும், ராசிக்கட்டம் சார்ந்த பலன்கள் முழுமையான வாழ்க்கைக்கும், தசாபுத்தி சார்ந்த பலன்கள் அந்த காலகட்டத்திற்கும் வேலை செய்வதாக இருக்கும். குறிப்பாக ஒருவருக்கு ஜாதகத்தில் பல்வேறு இடம் சார்ந்த பலன்கள் இருப்பினும் தசாபுத்திகள் எந்த இடத்தில் சார்ந்து வருகின்றதோ அந்த இடத்திற்கான ஒரு பண்புகளை, தன்மைகளை தான் அது வெளிப்படுத்தும். உதாரணமாக ஒருவருக்கு 8ஆம் இடம் சார்ந்த தசா செல்கின்றது என்று வைத்துக் கொள்வோமே, அவர் 4ஆம் இடம் சார்ந்த கிரகங்கள் நன்றாக இருப்பினும் அவருக்கு 8ஆம் இடம் சார்ந்த அமைப்பு செல்லும் பொழுது அவர் எவ்வாறு இயங்கினால் சிறப்பாக இருக்கும் என்றால், அவருக்கு 8ஆம் இடம் என்றாலே மருத்துவம், பாதுகாப்பு, ரசாயனம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் அவர்களுக்கு நல்ல பலன்கள், இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள், மெயின்டெனன்ஸ் தொடர்பான நிர்வாக ரீதியான கலைத்துறை, மீடியா துறை, ஜேர்னலிசம் இது போன்ற அமைப்புகள் அவர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அவருக்கு 4ஆம் இடம் உதாரணமாக ஒருவருக்கு கிரகங்கள் அதிகமாக இருப்பினும் அவருக்கு தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கின்றதோ அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு வாழ்க்கை இருக்கும். ஒரு உதாரணமாக குறிப்பிட்டேன். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தை எவ்வாறு நாம் விளக்கம் சொல்ல வேண்டும் என்பது அவருடைய நவாம்சம் மற்றும் ராசிக்கட்டம் அடிப்படையில் இருந்தாலும் தசாபுத்திகளும் ஒரு விதமான முக்கியமான ஒரு பங்களிப்பை தருகின்றன என்பதற்காக குறிப்பிட்டேன். மற்றபடி இவருடைய கேள்விக்கான பதில்களை இங்கு தர இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் எப்படிப்பட்ட அம்சங்களை பொருந்தியிருக்கின்றது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய லக்னத்தில் சனியும் 2ஆம் இடம் செவ்வாயும், 4இல் சுக்கிரனும், 5ஆம் இடம் புதன் ஆட்சியாக ராகுடனும், 8ஆம் இடம் சந்திரனும், 8ஆம் அதிபதியான குரு நீச்சமாகி 9ஆம் இடம் சார்ந்தும், 11இல் கேதுவும், 12ஆம் இடம் சூரியன் உச்சமாகவும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் அவருக்கு நவாம்சத்தை பார்க்கும் பொழுது அவருடைய லக்னாதிபதி 4ஆம் இடமும், 4ஆம் அதிபதி உச்சமாக 12ஆம் இடத்தில் மறைகின்றார். 12ஆம் அதிபதி 2ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு குடும்பம் சார்ந்து இளமை பருவத்தில் சில பிரச்சனை அமைப்புகள் இருக்கத்தான் செய்திருக்கும். அதேபோல இவருக்கு லக்னாதிபதியை 4ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர் சார்ந்த பலன்கள், தாய் சார்ந்த பலன்கள் இவருக்கு என்று ஒரு விதமான பாச போராட்டம் இருக்கத்தான் செய்திருக்கும். இது நவாம்சம் குறிப்பிட்ட காலத்திற்கான அம்சங்களை தரவுள்ளதாக இருக்கும். இவருடைய 5ஆம் இடம் புதனும் ராகுவும் இருப்பதனால் இவருக்கு எண் கணித திறமை சிறப்பாக இருக்கும். நல்ல சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராக இருப்பார். அறிவுத்திறன் பொருந்தியவராகவும் அதன் அடிப்படையில் இவர்களுக்கு ஜோதிடம் சார்ந்த, கணிதம் சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் இவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். அதேபோல் டேக்ஸ், அக்கௌண்ட்ஸு இது போன்ற அமைப்புகள் இவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள், பேங்கிங் தொடர்பான அம்சங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். நவாம்சத்தின் அடிப்படையில் இவருடைய 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்திலிருந்து வருவதனால் திருமணம் சார்ந்து எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. இருப்பினும் திருமண பந்தம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரம் அதாவது திருமணம் அமைவது சிறப்பு, அமைந்து விட்டாலும் அவர்களுக்கு ஒரு பிடிப்பில்லாமல் அது சார்ந்த ஒரு திருமண பந்தத்தில் நாட்டம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் சில கோயில் சார்ந்த நடைமுறைகள், தெய்வ வழிபாடுகள், சில பரிகார அமைப்புகள் செய்யும் பட்சத்தில் அது இயல்பாக சரியாகக்கூடிய அமைப்பு. செவ்வாய் இரண்டாம் இடம் மற்றும் புதன் ராகு சேர்க்கை இது போன்ற சில தடை அமைப்புகளை ஏற்படுத்தும். அதை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனென்றால் இவருடைய 7ஆம் அதிபதியை 12ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு ஒன்று தாமதம் அல்லது ஒரு பிரிவு அமைப்புகள் வந்து சரியாகக்கூடிய வளமை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. ராசி கட்டம் சார்ந்தே நாம் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவருடைய பிறப்பு புதன்கிழமையில் கேட்டை 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் புதனும், 3ஆம் இடத்தில் சூரியனும், 4ஆம் இடத்தில் சுக்ரன் உச்சமாகவும், 5ஆம் இடம் செவ்வாய் ஆட்சியாகவும், 6ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கின்றது. இது ராகு டிகிரி அமைப்பில் 6 மற்றும் 7ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். புதனும் கூட டிகிரி அமைப்பில் 25 டிகிரி தாண்டி இருக்க பட்சத்தில் அவர் 2, 3க்கு வேலை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்றும் இதற்கு சனி புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. 7ஆம் இடத்தில் குருவும் இவருடைய 10ஆம் இடம் சார்ந்து மாந்தியும், 12ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக கேதுவுடன் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது புதன் திசையில் 14 வருட காலம் 6 மாத இருப்பில் அவர் பிறந்திருக்கின்றார். இவருடைய கிரகம் சார்ந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது இவர் அதிகமான சிந்தனை திறன் இருக்கும், மற்றவருடைய மனதை படிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். தன்னை அதை சார்ந்து மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் படைத்தவராகவும், அதை சார்ந்து தன்னை மனதளவில் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி பொருந்தியவராகவே இருக்கின்றார். பொதுவாக இது சார்ந்த கிரக அமைப்பை பெற்றவர்கள் நல்ல ஐக்கிய திறன் கொண்டிருப்பார்கள். நடக்கக்கூடிய சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஹை இன்டெலிஜென்ஸ் இருக்கும். சில நிகழ்வுகளை மாற்றக்கூடிய திறன் படைத்தவர்களாகவே இருக்கின்றார்கள். இதனால் இவர்கள் மருத்துவத்துறை சார்ந்த இதுபோன்று அனலிட்டிக்கல் திங்கிங், ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், அதேபோல பாதுகாப்புத்துறை, சட்டம் சார்ந்த துறைகள், செவ்வாய் வேறு ஆட்சியாக இருப்பதனால் காவல்துறை, இது போன்ற அமைப்புகள் இவர்களுக்கு பேங்கிங் சார்ந்த அமைப்புகள் இவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்வெஸ்டிகேஷன் தொடர்பான அமைப்புகள், ஜேர்னலிசம் தொடர்பான துறைகள் அனைத்தும் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதேபோல கேதுவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடியதனால் அன்புள்ளம் கொண்டவர்களாக, அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக, சில விஷயங்களை முன்பே தெரிந்து அதன் அடிப்படையில் பிறர் சார்ந்து அவர்களுக்கு மற்றவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தன்னை அதை சார்ந்து மேம்படுத்தி அவர்களுக்காக விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாகவே கிரக அமைப்பை இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இதற்கு இங்கு லக்னாதிபதியான குரு 7ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நல்ல அல்லது அரசு சார்ந்த பணி அமைப்புகள் மற்றும் இதுபோன்று லக்னாதிபதி 7ஆம் இடம் சார்ந்து வருவது திருமணம் சார்ந்த அமைப்பில் சற்று தாமத அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அரசு குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் அவர்கள் ஈடுபடுவது நல்ல பலன்கள் தரும். ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்ட் போன்ற அமைப்புகளில் இவர்களால் செயல்பட முடியும்.
அதேபோல இவருக்கு 6ஆம் இடம் சார்ந்து ராகும் செவ்வாய், 5ஆம் இடம் செவ்வாய், 6ஆம் இடம் ராகு சனி இது போன்று இருப்பதனால் இவர்களுக்கு அதான் உங்கள் 6ஆம் அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடம் உச்சமாக இருக்கின்றார். இதன் அடிப்படை அனைத்தும் பார்க்கும் பொழுது 4ஆம் அதிபதியும் இவருக்கு குரு 7ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவருக்கு பேங்கிங், வணிகம், இது போன்ற சட்டம், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள் இவையெல்லாம் இவருக்கு வந்து நல்ல ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட், வணிகம், ஏற்றுமதி சார்ந்த லாஜிஸ்டிக்ஸ் தொடர்பான அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு நல்ல பலன்கள். இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, வேற்று மாநிலம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இவருக்கு அரசு சார்ந்த வாய்ப்புகளும் நன்றாகவே இருக்கின்றன. ஏனென்றால் இவருடைய 5ஆம் இடம் செவ்வாய் ஆட்சியாகவும் இவருடைய 10ஆம் அதிபதியான புதன் 2ஆம் இடத்தில் வந்தால் 7ஆம் இடம் லக்னாதிபதி 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி 2ஆம் இடம் இருக்கின்றார். மற்றும் இவருடைய 11ஆம் அதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பினால் அரசு சார்ந்த அமைப்புகள், குறிப்பாக அதான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்புகள் அல்லது வெளி மாநிலம் சார்ந்த வெளிநாடுகள் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு நல்ல அமோக பலன்களை எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றன. இவருடைய 8ஆம் அதிபதி அடிவயிறு சார்ந்து இவர் சற்று கவனம் தேவை. சில விபத்து சார்ந்த கவனம் இவருக்கு நிச்சயமாக தேவை. சிறு சிறு விபத்து அமைப்புகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்து சற்று கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி இதற்கு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற நல்ல ஒரு அமோகமான ஜாதக அமைப்பையே பெற்றிருக்கின்றார். நல்ல தெளிந்த சிந்தனை, அறிவுத்திறன் அனைத்தும் பெற்றவராகவே இருக்கின்றார். திருமண அமைப்பை பொறுத்தவரை இவர்கள் லக்னாதிபதி 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி 2ஆம் இடம் இருப்பதனால் திருமண அமைப்பில் சற்று தாமதம், அதுபோல இவர் எதிர்பார்த்த ஒரு அமைப்பு கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை தொடக்கத்தில் கொடுக்காது. ஆனால் வரக்கூடிய வரன் ஒரு நல்ல வரனாக அமையும் பட்சத்தில் இவருக்கு வாழ்க்கை சிறப்பாக, ஏனென்றால் 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்திலிருந்து வருவதனால் இவர் சார்ந்த துறை, அதாவது வணிகம், டாக்ஸ், ஆடை அலங்காரம், உணவு சார்ந்த துறைகள், இது போன்ற புதன் தொடர்பு இருப்பதனால், புதன் குரு தொடர்பு இருப்பதனால் வணிகம், பேங்கிங் இது போன்ற துறைகளில் இருக்கக்கூடிய ஒரு வரன் இவருக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மேட்சிங்காக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற ஜாதகர் தான். இவருடைய தசாபுத்தி சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். இவருக்கு முதலில் புதன், அடுத்ததாக கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இது போன்ற தசாபுத்தி அமைப்புகள் இருக்கின்றன. இவருக்கு புதன் திசை முடிந்தது, அடுத்து கேது திசையும் முடிந்துவிட்டது. நடப்பில் சுக்கிரன் திசை இருக்கின்றது. சுக்கிரன் 4ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இந்த காலகட்டத்தில் அவருக்கு அதான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, போக்குவரத்து சார்ந்த வாகனம், வீடு, வாகனம், இடம் சார்ந்த அமைப்புகள், பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு சிறப்பாக இருக்கும். அவரே இவருக்கு 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் அதன் அடிப்படையில் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு அனைத்தும் இவருக்கு பலன் கொடுப்பதாகவே இருக்கும். அவர் உச்சமாகவும் இருக்கின்றார். வேலை சார்ந்து நல்ல ஒரு அமோகமான உயர் பதவிகளை இவர் அடைவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த சுக்கிரன் திசை கொடுக்கும். திருமணம் சார்ந்த இந்த காலகட்டத்தில் எந்த விதமான பிரச்சனையும் திருமணம் சார்ந்து எளிதில் இவருக்கு வரன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதே நேரம் இவர் 6ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பதனால் ஏதேனும் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக கடந்து செல்வது இந்த காலகட்டம் அவருக்கு சால சிறந்ததாக இருக்கும். மொத்தத்தில் 2043 வரைக்கும் இவருக்கு சுக்கிரன் திசை சிறப்பாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சூரியன் திசையும் அவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற அமைப்புகள். சந்திரன் சற்று வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு, சூரியன் பொதுவாக இவர் சற்று வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல அமோக பலன்கள் கொடுக்கும். அனைத்தும் கிரகங்களும் சிறப்பாக பெற்று நல்ல ஒரு யோகமான ஜாதகர் தான். தாயோட ஆரோக்கியம் சற்று கவனம் தேவை இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக பெற்ற ஒரு நல்ல ஒரு ஜாதகர். இவர் விருப்பப்படியே இவருக்கான திருமணம் மற்றும் வேலை அமைப்புகள் இரண்டும் தொடர்பாக கேள்விகள் கேட்டிருந்தால் இரண்டும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் உள்ளன. இருக்கக்கூடிய தசை அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருப்பதனால் இவர் எல்லா வாழ்க்கையில் புகழும் செல்வமும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஜாதகராக இருக்கின்றார். இதுதான் இவர் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் தொடர்பான ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.